திமுகவுடன் தவெக மாசேக்கள் நெருக்கம், வீரியத்தை உணர்த்திய புஸ்ஸி, ரிப்போர்ட்டால் ஆடிப்போன விஜய். புஸ்ஸி ஆனந்தை மீறி தவெகவால் எதுவும் செய்ய முடியவில்லை என விஜயின் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமி பேசிய ஆடியோவை அப்போது கண்டுகொள்ளாத விஜய் தற்போது அதன் வீரியத்தை உணர்ந்திருக்கிறார். கரூர் சம்பவத்திற்கு பின்பு ஒரு மாத காலம் பனையூர் அலுவலகம், வீடு என்று மட்டுமே இருந்து வந்த விஜய் சில முக்கியமான முடிவுகளை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அப்போது தவெக கட்சி நிர்வாகிகளுடன் பல்வேறு ஆலோசனை கூட்டங்கள் நடத்தியிருப்பதாக தெரிகிறது. இருபது மாவட்ட செயலாளர்களை அழைத்து ஆலோசனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக Bussy Anand, C T R Nirmalkumar, Aadhav Arjuna ஆகியோர் தலைமறைவாக இருந்தபோதும் நடந்த இந்த நிர்வாகிகளுடனான சந்திப்பில் சில அதிர்ச்சியான தகவல்கள் விஜய்க்கு எட்டியிருக்கிறது. பல விஷயங்களை புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா தனது கவனத்துக்கு கொண்டு வரவில்லை என்பதை விஜய் உணர்ந்து கொண்டுள்ளார். கரூர் சம்பவத்திற்கு தவெகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களின் அனுபவமில்லாத செயல்பாடுகளும் ஒரு காரணம் என்று விஜய் நம்புகிறார். மாவட்ட செயலாளர்களுடன் நடந்த ஆலோசனையின் போது கரூர் சம்பவம் தொடர்பாகவும் பேசப்பட்டுள்ளது. அப்போது சம்பவத்திற்கான காரணத்தையும் தவறுகளையும் ஆராயாமல் ஒவ்வொரு நபரும் மற்றவர்கள் மீது குற்றம் சாட்ட தொடங்கியுள்ளார்கள். மாவட்டம், ஒன்றிய அளவில் தவெக நிர்வாகிகளின் செயல்பாடுகளை அறிய காத்திருந்த விஜய்க்கு இவர்களின் நடவடிக்கைகள் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இதனிடையே தவெக மாவட்ட செயலாளர்களின் செயல்பாடுகள் தொடர்பாக விஜயின் தேர்தல் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமி ஒரு ரிப்போர்ட்டை தயார் செய்து கொடுத்திருக்கிறார். அந்த ரிப்போர்ட்டில் எழுபது மாவட்ட செயலாளர்களின் செயல்பாடுகள் போதுமானதாக இல்லை என்றும் மாவட்ட செயலாளர்கள் பலரும் திமுகவுடன் நெருக்கம் காட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல சில மாவட்ட செயலாளர்கள் பணிகளை மேற்கொண்டாலும் அவர்கள் திமுகவுக்கு இணையான செல்வாக்கோ பணபலமோ இல்லாததையும் குறிப்பிட்டுள்ளார். இதனை கவனித்த விஜய் மாவட்ட செயலாளர்களையும் கண்காணிக்க தனியார் ஏஜென்சியை நாடியிருப்பதாக தெரியவந்துள்ளது. சென்னையில் உள்ள விஜய்க்கு நெருக்கமான ஏஜென்சியிடம் பணியை கொடுத்துள்ளதாகவும் மாவட்ட செயலாளர்களின் ஒவ்வொருவரின் செயல்பாடுகளையும் ரிப்போர்ட்டாக அனுப்ப அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.